வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்க்குற மாதிரி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு பத்தொம்பது கிலோமீட்டரில் காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. உங்களுக்கு காரத்தொழு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. தார் ரோட்டு மேலேயே பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ஒன்றே ஏழு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க ப்ராப்பர்ட்டிங்க. இது தார் ரோடுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பது டு இரநூத்தி ஐம்பது அடி பக்கம் வருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அமராவதி பாசனம் பாயக்கூடிய பகுதிங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழு மாதம் வந்து அமராவதி பாசன வசதி இந்த பூமிக்கு இருக்குதுங்க. இந்த பூமிங்க இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எந்த விவசாயமும் பண்ணலைங்க, சும்மா போட்டு வச்சுக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடுங்க. மேகோடு வந்துங்க ஒரு பதினாறு அடிக்கு மேலே வருங்க தடம். ரெண்டு தடம் இருக்குதுங்க பூமிக்குங்க. நீங்கள் ரோடு பஸ் வந்து அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. உங்களுக்கு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழு மாதம் வந்து அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குண்டல் குண்டலாக தான் இருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல் நடவு போட்டிருந்தாங்க. நம்ம வயல் வேணாலும் போட்டுக்கலாங்க, கரும்பு வேணாலும் போட்டுக்கலாங்க. கரும்பெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது டன் பக்கம் விளையுங்க. நம்ம வாங்கி தென்னங்கன்று போடுற அப்படி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. இது அந்த போர்வெலுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. சரி கூட்டு வந்துருங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா நாலு நாள் கூட்டு வந்துருங்க. நல்ல செழிப்பான ஏரியாங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கங்க. நம்ம பூமி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தெம்பரம் பாருங்க, தென்னந்தோப்பு தான் போட்டிருக்கிறாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்தில் வந்து ஆறு டு ஏழு மாதம் வந்து அமராவதி தண்ணி பாயறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணீர் பச்சு பற்றாக்குறை வராதுங்க இந்த ஏரியாவிலைங்க. ரோடு பேஸ்லேயே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இரநூத்தி முப்பது டு இரநூத்தி ஐம்பது அடி பக்கம் வர ரோடு பேஸ் வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு வயக்காடு பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. கரும்பு வேணாலும் போட்டுக்கலாங்க. தென்னந்தோப்பு பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க இந்த பூமியில். நீங்கள் இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு சர்வீஸ் வந்து எழுதி போட்டிருந்தாங்க. அது வந்துருச்சுங்க. இன்னொரு ரெண்டு மாத காலத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் கொடுத்துருவாங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பிங்க, ஃப்ரீ சர்வீஸுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணிங்க.
இதுதான் உங்களுக்கு கூட்டு கிணறுங்க. சரி கூட்டுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலேயே இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமான தண்ணியே இந்த கிணத்துக்கு இருக்குதுங்க. நம்ம இன்னொரு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஏக்கரை பாயிர அளவுக்கு வந்து தண்ணி கிடக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பிங்க. சர்வீஸு கிணறு கூட்டுக்கு வந்துருங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி தான் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.